நான் ஏசப்பாட்ட கேட்பேன், ஏசப்பா எப்படி நீங்க சந்தோஷமா இருந்தீங்க ஏசப்பா இந்த பூமியில அவ்வளோ பெரிய பரலோகத்தை விட்டு சீஷர்களோட 12 சீஷர்களோட எப்படி பேசிக்கொண்டு நீங்க சந்தோஷமா இருந்தீங்க? நீங்க பரலோகத்தை குறித்து நீங்க அடிக்கடி பரலோகராஜ்யம் பரலோகம் எப்படி ஆண்டவரே? ஆண்டவர் சொன்னாரு, அம்மா தலை சாய்க்க எனக்கு இந்த பூமியில இடமே இல்லம்மா. ஏன் ஆண்டவரே இவ்வளோ பெரிய உலகத்துல உங்களுக்கு தலை சாய்க்க இடம் இல்லையா? அப்படி இல்லை, என் விருப்பம்படி தலை சாய்க்க ஒரு இடம் இல்லை. ஹல்லேலூயா. தலை சாய்க்க இடம் இல்லைன்னு என்ன தெரியுங்களா? அவருக்கு பூமியில இடம் இல்லை, வீடு இல்லைன்னு அர்த்தம் அல்ல. அவருக்கு ஏற்றபடி அவர் எண்ணங்கள், ஏக்கங்கள், விருப்பங்களுக்கு ஏற்றபடி ஒரு இடமும் பூமியில இல்லைங்க. அதனால அவர் என்ன பண்ண தெரியுமா? என் பிள்ளைங்க எப்படி இங்க இருப்பாங்க? ஹல்லேலூயா. ஆதலால் நான் ரத்தம் சிந்தி இந்த சத்துருவின் கிரியை ஜெயித்து பாவத்தை ஜெயித்து என் பிள்ளைங்களை மகிமையில கொண்டு போவேன் என்பதை சொல்லி அவர் நல்ல திட்டம் பண்ணாருங்க. சகித்தாருங்க, சிலுவையில சகித்தார், நமக்காக ரத்தம்.